ப- ப- என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. அஹ் என்னை வந்து நந்தான்னு தான் கூப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம். நந்தா ஒரு நாள் வரலைன்னா ஒரு மாதிரியா இருக்கும் காலேஜே. யாரு எப்படி பேசுவாங்களோ அதே மாதிரி ஆக்ஷனோட அப்படியே பேசி காட்டி ஜாலியா இருப்பேன். இப்ப எல்லாரையும் மிஸ் பண்றேன். யார் யார் எங்கெங்க இருக்காங்களோன்னு தெரியல. எல்லார் லைஃப்லயும் அப்படிதானே. இவ்வளவு சொல்லுங்க சொல்லுங்க. மை சுஜி அக்கா எனக்கு எப்பவும் அழகிதான். ஐயோ என்னால தாங்க முடியலடா, முடியலடா முடியலடா. டே டே ராக்கி, ரொம்ப புகழாதடா, புகழாரம் சொல்றியடா. புகழ்வது போல இகழ்வதா மஞ்ச புகழ்ச்சி அப்படின்னு நினைக்கிறேன் இது. உம் சொல்லுங்க சொல்லுங்க. டேய் சமையல் செய்டா சசி. கோபிகா அக்கா ஆளை காணோம். நீ எப்ப பார்த்தா ஆளை காணோம்னு போடுறதுக்குள்ள வாழை காணோம் வாழை காணோம்னு சொல்ற. மைக்கேல் உன்னை என்னைக்காவது எவனோ வாழை கட் பண்ணி விட போறாங்க பாரு. கோபிகா தெரியலடா, இப்பெல்லாம் வர்றதே இல்லை. கோபி அவ பாப்பாக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா அதனால வர்றதே இல்லை பாவம். வேற லெவல். எப்போதும் இதே மாதிரி சந்தோஷமா இருங்க. அப்படியாடா தம்பி, நீங்களா என்னோட லைவுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பா நான் சந்தோஷமா இருப்பேன். நீங்களா இல்லாம நான் யாருமே இல்லாம லைவ்ல உட்காந்து ஹலோ வணக்கம் my dear friends, வாங்க, யாராவது லைவ்ல இருக்கீங்களா, பேசுங்க வாங்க, யாரோ எட்டி பாக்குறீங்களே, எட்டி பார்த்து எட்டி பார்த்துட்டு போறீங்களே, பேசுங்கோ பேசுங்கோ சேட் பண்ணுங்கோ அப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பேன் நான். அதனால எனக்கு போர் அடிக்கும்டா. கலாய்க்காதீங்க எப்போ தம்பிய. நான் கலாய்க்கலடா, நீ தானே என்ன க என்ன கலாய்க்கிற. ஆமா உங்க என்னது புகழுது எனக்கு ரெண்டு வீடு வரப்போகுது பாரு. ஆமா உனக்கு என்னை புகழ்றனால உனக்கு ரெண்டு வீடு வரப்போ. சரிடா சரிடா உண்மைடா. ஆபீஸ் ஒர்க்கு கொடுத்து சாவடிக்கிறாங்க, என்ன பண்றது? இன்னைக்கு என்று பார்த்து திங்கட்கிழமை ஆயிடுச்சு, சனிக்கிழமை வேலையும் சேர்த்து கொடுக்கிறா அப்படிங்கிறது. அப்படியா? அவங்க தலையில போடுறா எல்லா வேலையும் உன் தலையில கட்டினா. நான் இருக்கிறேன் சுஜி அக்கா. ஓகேடா ஓகேடா. நான் வரமாட்டேன்னு சொல்லி வந்தா நல்லா இருக்கும், அதான் சொல்றேன். ஆனா நீங்க லைவ் வந்து பாத்தீங்கன்னா ஆபீஸ் டைம்ல போடுறீங்க. என்ன நான் என்ன நைட்டு ஒன்பது மணில இருந்து பதினொன்றரை வரைக்கும் போட்டுட்டு இருக்கேன். அப்போ உன் ஆபீஸ் டைமா சொல்லு சசி? உன்னை கொன்னே போடுவேன் சரியா? மதியானம் வந்து ரெண்டு மணில இருந்து நான் நாலு மணி வரைக்கும் போடுறேன் அப்படின்னா உன்னோட ஆபீஸ் டைம் நான் அதை ஒத்துக்கிறேன். நைட்டு வந்து நான் லைவ் போடுறேன் ஒன்பது டு பத்தரை பதினொன்றரை வரைக்கும் கூட போடுவேன். அப்பெல்லாம் வந்து உன்னோட ஆபீஸ் டைமா? போடா சசி. எல்லாருமே அங்க இருக்க எல்லாருமே அப்படித்தானே சொல்லுவீங்க. சொல்லுங்க my dear friends, welcome.
ஏன்னா ஜீரோ காட்டுது, யாருமே காணோமே. சம்டைம்ஸ் லைவ் சர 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 சரன்னு போகுது, சம்டைம்ஸ் அப்படியே உட்காந்து போகுது, என்னன்னு தெரியல. ஐயோ ஐயோ, என்னடா மைக்கேல் நீனுமா? நீ கூட ஏன் இப்படி கலாய்க்கிற அக்காவை? மைக்கேல் அக்காவை நீ அப்படிலாம் சொல்லக்கூடாது, உன்னை கொன்னே விடுவேன். சத்தியமா எனக்கு தெரியாது நீங்க நைட்ல போடுறீங்க, நான் வந்து மார்னிங் தான் உங்களை பார்ப்பேன், நான் நைட்டு போடுறீங்கன்னு எனக்கு தெரியாது. கொன்னே போடுவேன். நிறைய டைம் வந்திருக்க நீ நைட்ல என்னோட லைவுக்கு. நான் மார்னிங் போடுறேன், நான் மார்னிங்லாம் போட மாட்டேன்டா, நான் மார்னிங்லாம் போட மாட்டேன். ஆஹ் மதியானம் ரெண்டு மணிக்கு போடுவேன், நான் நைட் வந்து ஒன்பது மணிக்கு போடுவேன். நான் பார்த்தேன்னா அப்ப எனக்கு கஷ்டமா இருந்துச்சு, வரவே இல்லை ரெண்டு நாளா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அங்க இருக்க எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான், அவங்கெல்லாம் வர்றதில்லை. ஸோ அதனால அப்படியே ஃபீலிங்கா இருந்துச்சு. அதனால தான் நான் யார்ட்டுமே ராகுல் சிஸ்டர் பார்த்தேன், உன்னையும் பார்த்தேன், எல்லாரையும் பார்த்தேன், எல்லாருமே வரலையா, ஸோ அதனால ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. அதனால தான் நான் பேசாம இருந்தேன். சரி அதை பத்தியே பேசக்கூடாது. சொல்லுடா மைக்கேல், உனக்கு கூட கொழுப்பு டைப் அடிக்குது, இரு உன் வாழை நறுக்குறேன். சொல்லுங்க சொல்லுங்க. என்னடா அது வியூஸ் போகவே மாட்டேங்குது இப்ப கூட. சரி நான் நோட் பண்ணிக்கிறேன், இனிமேல் நான் உங்க சே நான் நைட்டு வரேன். ஓகே வா வா, வரலன்னா ஆட்டி வெளுத்துக்குவேன். கண்ணி அழகா பொண்ணு அழகா சுஜி அக்கா தான் அழகு. ஐயோ டே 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 விடுடா, நல்லா இல்லடா, வேண்டாம்டா மைக்கேல், வேண்டாம்டா. லைவ்ல ரெண்டு பேர், நீங்க ரெண்டு பேர் மட்டும்தானே இருக்கீங்க.